ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 13/3/2024க்கான இன்றைக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். மெயினாக அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்ன் guessing மாதிரி தான். பட் அந்த பேட்டர்ன் guessing மாதிரியே அந்த பேட்டர்ன் கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஒரு சிம்பிளாக ஒரு ட்ரிக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு நம்பரை எடுக்கிறேன்னா அந்த வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கே நம்ம பழைய சேனலில் நம்ம வீடியோ போட்டிருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 171 கரெக்டாக 171 கொண்டு வந்து இறக்கியிருப்பான் அந்த நம்பர். அதுக்கப்புறம் எப்பயுமே ஒரு நம்பர் எடுக்கிறான்னா அதுக்கு வந்து இன்சைடு, அதாவது லெஃப்ட் சைடு. ஸோ இந்த பேட்டர்னில் தான் எடுத்துகிட்ருக்குறோம். 870, இந்த 870 கரெக்டாக கொண்டு வந்து வச்சுருப்பான். அதுக்கு அடுத்தது இந்த 630 இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் நோட் பண்ணி வச்சுருந்தேன். பட் இந்த 630 பேஸ் பண்ணி எங்கேயும் நம்பர் வரலினால் ஸோ சனிக்கிழமையிலேருந்து ஒரு நாள் முன்ன பண்ண வைப்பான்னு நினச்சேன். பட் அந்த நம்பரே வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 நம்பருக்குள்ளே 630ன்னு வந்திருக்கும், சரிங்களா. ஆனால் இந்த ஏ போர்டுக்குன்னு 6 பெண்டிங் இருக்குது. ஏன்னா 630ன்னு வரணும். ஆனால் அந்த 6ஐ வந்து ஒரு ஸ்டெப்பு உள்ளே நவுத்தி 630ன்னு ஸோ அந்த நம்பரை வச்சுருப்போம். ஸோ நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு நாள் 2 நாள் முன்னாடியே வந்திருக்கு. இப்போ ஏ போர்டுக்கு வந்து 6 பெண்டிங்கில் இருக்குது, ஓகேங்களா. ஏ போர்டுக்கு 6 பெண்டிங்கில் இருக்குது. அப்படிங்குள்ள அதுக்கும் பக்கத்து நம்பர் பார்த்திங்கன்னா 660ன்னு இருக்குது. அப்போ 60ங்கிற நம்பர் இறங்கலாம், அல்லது 66 60 இருக்கிற மாதிரி ஏபிசி உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு நம்பரை வச்சுட்டு இந்த நம்பரை எடுத்துருக்குறோம். அதாவது 171 870 வச்சுட்டு 630 பேஸ் பண்ணி இப்போ 30ங்கிற நம்பர் வந்திருக்கு, சரிங்களா. இப்போ நம்மளுக்கு அடுத்தது இப்போ டெய்லி சார்ட்டுக்கு வரும். இப்போ டெய்லி சார்ட் இப்படி பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் 674, இது அப்படியே இங்கே திருப்பி 764 ஏபியில் மட்டும் அந்த நம்பர் அப்படியே திருப்பி வச்சுக்கிட்டான். அதுக்கு அடுத்தது நான் எப்பயுமே சொன்னேன்ல லெஃப்ட் சைடு, அதாவது இன்சைடு, ஓகேங்களா. அது கீழே இருக்கிற நம்பரை எடுக்கிறோம் 795. ஸோ 795ன்னு வந்திருக்கு. அப்போ நம்மளுக்கு அதுக்கு அடுத்தது இன்றைக்கி வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா 330, சரிங்களா. இப்போ 330னா இந்த நம்பரை எடுத்து இந்த 6 நம்பரையும் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. 63 30 63 30. அப்போ இப்படி வச்சா இன்சைடு, அதாவது இந்த நம்பர் 46 42 இந்த நம்பருக்குள்ளே தான் இன்றைக்கி 4 டிக்கு வரலாம், அல்லது 3 டிஜிட்டாவது வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 642 நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ அதான் ஏற்கனவே ஏ போர்டுக்கு 6, அதாவது 630ன்னு வரும்னா நான் 330 வச்சுருக்கிறான். அப்போ ஏ போர்டுக்கு 6 வருதுன்னா அடுத்த நாள் ஏ போர்டு அந்த பெண்டிங் நம்பர் 6 வைக்கணும். சரிங்களா? அப்போ 6ங்குள்ளே பாருங்கள், 92, இங்கேயும் 92. இந்த 92 அப்படியே மாற்றி வச்சதுக்கு காரணம் 92 92 இந்த வாரம் தான் 92ன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? இந்த வாரம் தான் வந்திருக்கணும். ஆனால் ஒரு நாள் எப்பயுமே ஒரு வாரம் முன்னாடியே வைப்பான். இப்போ இது வீக்லி சார்ட்டுங்கிறதுனால ஒரு வாரம் முன்னாடியே அந்த நம்பரை மாற்றி வச்சுக்கிட்டான். அப்போ இந்த 92 92 42ன்னு வைக்கலாம். 9 வந்து எப்பயுமே 6ஆக திருப்போம் அப்படிங்களா 62. அப்போ 42 62ங்கிற பேட்டர்ன் வரணும். இப்போ இயர்லி சார்ட்டில் பாருங்கள், 94 94. சிம்பிளாக அவன் என்ன பண்ணுவான்னா 94க்கு 94 வச்சுருக்கிறான்னா இந்த 94 மறுபடியும் ரிப்பீட் ஆகணும். அப்போ நம்மளுக்கு அந்த 6 வரதுனால நம்ம 64. ஓகேங்களா? அப்போ 64 அதில் வந்து பார்த்திங்கன்னா 42. அப்போ அதில் வந்து 92 வந்து 62ஆக வந்து இருக்கணும். அப்படிங்குள்ள 642 624ங்கிற ஒரு பேட்டர்ன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து இந்த நம்பர் பாருங்கள், 0 90, இங்கே 0 92. அப்போ சி போர்டுக்கு 0 5 வரணும், இல்லை பி போர்டுக்கும் 0 5 வரணும். இது காரணம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த பேட்டர்னில் அடிச்சிருப்போம். 955 925. பி போர்டுக்கு தான் 5 0 வரணும், ஆனால் சி போர்டில் மாற்றி வச்சுருப்போம். அதே பேட்டர்ன் தான் 0 90 0 92னா சி போர்டுக்கு 5 0 வரணும், பி போர்டுக்கும் 5 0 வரணும். அப்போ 65 60ங்கிற பேட்டர்னும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏபிசி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டில் 6 வரணும். ஒருவேளை பி போர்டில் 6 வந்தால் இந்த 65 60 62 அது பிசிக்கு வந்துடும். ஒருவேளை ஏ போர்டு வந்தால் ஏபி ஏசி இந்த பேட்டர்னில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஒரு 6 எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு 60 65 62 64 63ங்கிற நம்பர் தான் இன்றைக்கி இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது 3 டிஜிட்டு பார்த்துருவோம் நண்பா. 4 டிஜிட்டு ப்ளஸ் 3 டிஜிட். நீங்கள் 3 டிஜிட்டு மட்டும் ப்ளே பண்ணுறதுனாலும் பண்ணி பாருங்கள். ஏன்னா அதில் வர நம்பர் அப்படியே 3 டிஜிட்டுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னோடய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் 46 46 42 46 24 06 35 46 60 46 20. ஸோ இதுதான் என்னோடய கணிப்புக்கு வருது. உங்கள் கணிப்பில் ஒத்து போச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். 4 டிஜிட் எடுத்துக்கிறதுனாலும் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே எடுத்தாலும் 3 டிஜிட்டுக்கு இருக்கிற நம்பர் அந்த 3 நம்பரை மட்டும் எடுத்து உங்கள் கணிப்பில் ஒத்து போச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. ஓகே நண்பா, நன்றி, வணக்கம்.